திருச்சி சரக டி.ஐ.ஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் ஆஜராகாத சீமானுக்கு திருச்சி நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கலைவேந்தன் வழங்கிட கேட்கலாம். கலைவேந்தன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். சீமானுக்கு எதிராக திருச்சி டி.ஐ.ஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் சீமான் இன்று ஆஜராகவில்லை. இதை அவருக்கு கடைசி வாய்ப்பு என நீதிபதி எச்சரித்துள்ளார். திருச்சி சரக டி.ஐ.ஜி வருண்குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் குறித்தும் நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பதிவு செய்தனர். அதே போல தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் செய்தியாளர் சந்திப்பிலும் அவதூறாக பேசியிருந்தார். இந்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருண்குமார் திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் நான்கில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு மீதான விசாரணை தற்போது நடந்து வருகிறது. இந்த வழக்கு விசாரணைக்காக சீமான், வருண்குமார் இருவரும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி விஜய் விஜயா உத்தரவிட்டிருந்தார். உத்தரவின் பேரில் டி.ஐ.ஜி வருண்குமார் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். ஆனால் உடல் சீமான் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர் விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என அவரது வழக்கறிஞர்கள் மனு அளித்தனர். ஆனாலும் இந்த மனுவை ஏற்காத நீதிபதி அவர் சீமான் ஆஜராகாமல் இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். சீமான் தரப்பு விளக்கத்தை சொல்ல கேட்டு விளக்கத்தை சொல்லுமாறு சொல்லியிருக்கிறார். சீமானுக்கு இது கடைசி வாய்ப்பு எனவும் எச்சரித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கலைவேந்தன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.